See this verse if you don't know it, Revelation chapter twelve
இந்த வசனம் உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
and verse ten. Satan is called here in the last part of verse ten the accuser of our brethren,
சாத்தானுக்கு சொல்லப்பட்ட பெயர் சகோதரரை குற்றம் சாட்டுகிறவன்,
who accuses them before God day and night.
இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக குற்றம் சுமத்துகிறவன் என்று வெளிப்படுத்தல் பன்னிரண்டு பத்திலே வாசிக்கிறோம்.
He is the most hard-working full-time worker in the world.
முழு உலகத்திலேயும் கூட கடினமாக வேலை செய்யக்கூடிய முழு நேர ஊழியன் யார் என்று சொன்னால் அந்த சாத்தான் தான்.
twenty-four hours.
இருபத்தி நான்கு மணி நேரங்கள்,
He never stops any day of the year.
எந்த ஒரு வருஷத்திலேயும் எந்த ஒரு நாளிலேயும் அவன் அந்த வேலையை நிறுத்துவதில்லை.
He has got only one job,
ஒரே ஒரு வேலை தான் அவனுக்கு உண்டு.
looking for some believer somewhere and saying, God, look at that.
யாராவது ஒரு விசுவாசி எங்கேயாவது பார்த்து விட்டு தேவனே அந்த விசுவாசியை பாரும், உம்முடைய பிள்ளையை பாரும்.
He doesn't look for the non-Christians.
அந்த கிறிஸ்தவர் அல்லாதவர்களை பார்ப்பதில்லை.
He doesn't look at the ninety percent nominal Christians who are not born again,
மறுபடியும் பிறக்காத தொண்ணூறு சதவீத கிறிஸ்தவர் அல்லாதவர்களை குறித்து கிறிஸ்தவர்களை குறித்து அவன் பேசுவதில்லை.
because he knows they are not children of God.
அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் இல்லை என்று அவனுக்கு தெரியும்.
They think they are children of God, but the devil knows they are not.
தேவனுடைய பிள்ளைகள் என்று தாங்களை எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிசாசுக்கு தெரியும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல என்று.
He looks for those who claim to be children of God.
தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறவர்களை பார்த்து தான் அவன் குற்றம் சாட்ட பார்க்கிறான்.
And among the children of God, he has got two categories.
தேவனுடைய பிள்ளைகளிலேயே அவனுக்கு இரண்டு கூட்டத்தார் உண்டு.
One, those who believe in victory over sin.
பாவத்தின் மேல் வெற்றியை விசுவாசிக்கிற கூட்டத்தார்,
Others, it's ninety percent of believers who don't believe in victory over sin.
பாவத்தின் மேல் ஜெயத்தை விசுவாசிக்காத தொண்ணூறு சதவீத விசுவாசிகள் இன்னொரு கூட்டத்தார்.
So it's no use his accusing those who don't believe in victory over sin.
பாவத்தின் மேல் வெற்றியை விசுவாசிக்காதவர்களை குறை சொல்லி அவனுக்கு பிரயோஜனம் இல்லை.
Because they say, Lord, we don't believe there's any such thing as victory over sin.
பாவத்தின் மேலே வெற்றி என்று ஒன்று இருக்கிறதாக நாங்கள் நம்புவதில்லை ஆண்டவர் என்று அவர்களே சொல்லுகிறார்கள்.
So they, they may fall into sin, but at least they are not hypocrites.
அவர்கள் பாவத்தில் விழுகிறார்கள், குறைந்தபட்சம் அவர்கள் மாய்மாலக்காரர்கள் அல்ல.
Among believers, who are the biggest hypocrites?
விசுவாசிகள் மத்தியிலே பெரிய மாய்மாலக்காரர்கள் யார்?
Listen.
கவனித்து கேளுங்கள்.
Not those in all the churches who teach nobody can have victory over sin.
பாவத்தின் மேலே யாருக்குமே வெற்றி பெற முடியாது என்று போதிக்கக்கூடிய அந்த சபைகளை சேர்ந்தவர்கள் மாய்மாலக்காரர்கள் அல்ல.
They cannot be hypocrites because they say honestly,
ஏனென்றால் அவர் நேர்மையாக சொல்லுகிறார்கள் முடியாது என்று.
there's no such thing as victory over sin.
பாவத்தின் மேலே வெற்றி என்றெல்லாம் ஒன்று இல்லை.
And we don't even claim we have victory over sin.
ஆகவே எங்களிடத்திலேயும் பாவத்தின் மேல் ஜெயம் பெற்று விட்டோம் என்று நாங்கள் சொல்லிக்கொள்ள உரிமை பாராட்டவில்லை என்று சொல்கிறார்கள்.
We only say we sin, we confess, God forgives us.
நாங்கள் சொல்வதெல்லாம் நாங்கள் பாவம் செய்கிறோம், அறிக்கை செய்கிறோம், தேவன் மன்னிக்கிறார், அவ்வளவுதான்.
After, after twenty years, we sin, we confess, God forgives us.
இருபது ஆண்டுகள் கழித்தும் நாங்கள் பாவம் செய்கிறோம், அறிக்கை செய்கிறோம், தேவன் மன்னிக்கிறார்.
So how can they be hypocrites then?
அவர்கள் எப்படி பின்னர் மாய்மாலக்காரர்களை மாற முடியும்?
The biggest hypocrites are those who preach Sin will not have dominion over you.
பெரிய மாய்மாலக்காரர்கள் யார் என்று சொன்னால் பாவம் உங்களை மேற்கொள்ளாது என்று சொல்லுகிறவர்கள் தான்.
Or they belong to a church which preaches, sin will not have dominion over you.
அல்லது பாவம் உங்களை மேற்கொள்ளாது என்று பிரசங்கிக்கக்கூடிய சபையிலே ஒரு பகுதியாக இருக்கிறவர்கள் தான் மாய்மாலக்காரர்களாக இருக்க முடியும்.
Who preach, we know the truth and the truth has made us free.
சத்தியத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோம், சத்தியம் எங்களை விடுதலையாக்கி இருக்கிறது என்று சொல்ல என்று பிரசங்கிக்கக்கூடிய சபையில் இருக்கிறவர்கள்.
The biggest hypocrites in India are in those churches
இந்திய தேசத்திலேயே மிகப்பெரிய மாய்மாலக்காரர்கள் இப்படிப்பட்ட சபையில இருக்கிறவர்கள் தான்.
because they're saying such big things.
ஏனென்றால் அவர்கள் பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள்.
But their life is just like the life of all those people in the other churches.
அவர்கள் வாழ்க்கையோ மற்ற சபையில இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை போலவே இருக்கிறது.
And all their leaders fight and quarrel just like in the C S I.
சிஎஸ்ஐயிலே எப்படி தலைவர்கள் எல்லாரும் சண்டை போடுகிறார்களோ, அரசியல் பண்ணுகிறார்களோ, அதே போல இங்கேயும் பண்ணுகிறார்கள்.
And like people fight to be bishops over there, people fight to be leaders here.
அங்கே பிஷப்பாக நான் வா எப்படியாவது மாற வேண்டும் என்று சண்டை போடுகிறவர்கள் இருக்கிறார்கள். இங்கே நான் மூப்பராக இருக்க வேண்டும் என்று இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள்.
And the devil looks for such people.
பிசாசு இப்படிப்பட்டவர்களை பார்க்கிறார்.
Ah, Lord, God, look at these.
ஆண்டவரே, தேவனை இங்கே பாரும்,
These are not people who believe in being defeated.
இவர்கள் எல்லாரும் தோற்று போகக்கூடிய வாழ்க்கையை நம்புகிறவர்கள் அல்ல.
They believe in victory.
இவர்கள் ஜெயத்திலே நம்பிக்கை வைக்கிறவர்கள்.
But look, look how they are behaving in their home.
ஆனால் குடும்பத்திலே அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பாரும்.
Day and night.
இரவும் பகலும்.
I believe Satan watches the C F C believers more than almost any other believers in India.
இந்திய தேசத்திலே மற்ற எந்த சபை விசுவாசிகளை காட்டிலும் சிஎஃப்சியிலே உள்ள விசுவாசிகளை சாத்தான் அதிகமாய் கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்று நான் நம்புகிறேன்.
<laughs> I'm sure that he's watching the elders especially more than anybody else.
குறிப்பாக மற்ற யாரை காட்டிலும் மூப்பர்களை சாத்தான் பார்த்து கொண்டே இருக்கிறான் என்று நான் நம்புகிறேன்.
I'm absolutely sure the devil is watching me twenty-four hours very carefully.
என்னுடைய வாழ்க்கையே பிசாசு இருபத்தி நான்கு மணி நேரமும் கவனமாக கூர்ந்து நோக்கிக் கொண்டிருக்கிறான் என்பதிலே நான் நிச்சயித்திருக்கிறேன்.
I'm not afraid of him.
அதை குறித்து நான் பயப்படுவதில்லை.
I don't have any fear of the devil.
எனக்கு பய பிசாசை குறித்து எந்த பயமும் இல்லை.
But I do have a fear of something else.
ஆனால் வேறொரு பயம் எனக்கு இருக்கிறது.
That I might do something that will bring dishonor before God that Satan will accuse me about.
என்னை குற்றப்படுத்தக்கூடிய தேவனுக்கு அபகீர்த்தி உண்டாக்கக்கூடிய காரியத்தை ஏதாவது நான் செய்து விடுவேனோ என்று பயப்படுகிறேன்.
What is your fear?
உங்களுடைய பயம் என்ன?
Are you afraid that Satan will do something to harm you or your family?
உங்களுக்கோ உங்கள் குடும்பத்துக்கோ சாத்தான் ஏதாவது தீங்கு செய்து விடுவான் என்று பயப்படுகிறீர்களா?
There's some people who say that.
சிலர் அப்படி சொல்லுகிறார்கள்.
Oh, brother, don't speak too much against Satan and all, he'll trouble your family.
ஐயோ, சாத்தானை பற்றி நீங்கள் அதிகமாய் பேசி விடாதீர்கள், உங்களுடைய குடும்பத்தையே அவன் பாதித்து விடுவான், தீமை செய்து விடுவான்.
I, I'm not afraid of that.
நான் அதை குறித்து பயப்படுவதில்லை.
Jesus defeated him thoroughly on the cross.
இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக சிலுவையிலே அவனை தோற்கடித்தார்.
So I'm not afraid of any demon or Satan or anyone.
எந்த பிசாசை குறித்தோ எந்த சாத்தானை குறித்தும் எனக்கு பயமில்லை.
But, but I have a fear that I might hurt God's heart by something I say or do.
ஆனால் நான் செய்கிற அல்லது சொல்லுகிற ஏதாவது ஒரு காரியத்தின் நிமித்தமாக தேவனுடைய உள்ளத்திற்கு உள்ளத்தை நான் புண்படுத்தி விடுவேனோ, வேதனை கொண்டு வந்து விடுவேனோ என்று பயப்படுகிறேன்.
Even when I preach,
பிரசங்கிக்கும் பொழுதும் கூட
You may get up and preach without any fear.
நீங்கள் வேண்டுமானால் பயமில்லாமல் எழுந்து நின்று நீங்கள் பிரசங்கிக்கலாம்.
Paul said in First Corinthians two, I preach with fear and trembling.
நான் பயத்தோடு நடுக்கத்தோடு பிரசங்கிக்கிறேன் என்று பவுல் சொல்கிறார்.
I also preach with fear and trembling.
நானும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரசங்கிக்கிறேன்.
I'm not afraid of you, but I'm afraid that I may say something that God doesn't want me to say.
ஆனால் உங்களை குறித்து எனக்கு பயமில்லை. நான் சொல்லக்கூடாது என்று தேவன் விரும்புகிற காரியத்தை நான் சொல்லிவிடுவேனோ என்று பயப்படுகிறேன்.
I'm afraid I may not say something that God wants me to say.
தேவன் ஒன்றை சொல்ல விரும்பியும் நான் அதை சொல்லாமல் போய்விடுவேனோ என்று பயப்படுகிறேன்.
And so I want to be in very close touch with God,
ஆகவேதான் நான் தேவனோடு கூட நெருங்கின தொடர்புடையவனாய் நான் இருக்க விரும்புகிறேன்.
because so many people are dependent, are looking up for the word from anybody who stands in the pulpit.
ஏனென்றால் இங்கே மேடையில் நிற்கக்கூடிய யாராயிருந்தாலும் அவர்களிடத்திலிருந்து ஜனங்கள் வார்த்தையை ஆலோசனை எதிர்பார்க்கிறார்கள் என்று எனக்கு தெரியும்.
I'm surprised how so many people can stand in a pulpit without any fear or trembling.
எந்த பயமுமே இல்லாதபடிக்கு மேடையிலே நின்று பேசுகிறவர்களை குறித்து நான் ஆச்சரியப்படுகிறேன்.
I'm surprised how so many elders can go on preaching, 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 preaching for one hour without any fear
எந்த பயமும் இல்லாமல் சில மூப்பர்கள் ஒரு மணி நேரம் பிரசங்கித்துக் கொண்டே இருக்கிறதை குறித்து நான் பயப்படுகிறேன்.
and bore people like anything.
ஜனங்களை போரடிக்க வைக்கிறார்கள்.
And one would think after that they will go home and judge themselves, but they don't.
ஆனால் இவர் வீட்டுக்கு போயாவது தான் பேசினதெல்லாம் சரியா இல்லை என்று தன்னை நியாயந்தீர்த்து பார்ப்பார் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அதையும் அவர் செய்வதில்லை.
No, they come back next Sunday and bore people for another one hour.
அடுத்த வாரமும் வருகிறார்கள், அடுத்த ஒரு மணி நேரம் ஜனங்களை போரடிக்கிறார்கள்.
There is a great lack of the fear of God.
தேவ பயத்திற்கு பெரிய ஒரு ஒரு அங்கே தேவ பயமே இல்லாமல் இருக்கிறது.
You know, so much is dependent on what we say,
நாம் எதை சொல்லுகிறோம் என்பதை என்பதை அதிகமாய் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.
because people are listening for a word from God.
தேவனிடத்திலிருந்து எனக்கு ஒரு வார்த்தை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற மக்கள் உங்களை கேட்கிறார்கள்.
And they are hoping that they will get a word from you.
உங்களிடத்திலிருந்து அந்த வார்த்தை எனக்கு கிடைக்காதா என்று எதிர்பார்த்து வருகிறார்கள்.
Do you have that fear?
அந்த பயம் உங்களுக்கு இருக்கிறதா?
Satan is waiting to accuse us.
சாத்தான் நம்மை குற்றப்படுத்தும்படியாக காத்துக் கொண்டே இருக்கிறான்.
Let's look at the Old Testament now
இப்பொழுது நாம் பழைய ஏற்பாட்டை நோக்கி பார்ப்போம்.
to see something of God dealing with his people.
தேவன் தம்முடைய ஜனங்களோடு கூட எப்படி இடைபடுகிறார் என்று பார்ப்போம்.
We saw how God dealt with Ahab.
ஆகாபினிடத்திலே தேவன் எப்படி இடைப்பட்டார் என்று பார்த்தோம்.
I don't want God to postpone judgment on me. I want him to remove it completely.
என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் கொடுக்கக்கூடிய நியாய தீர்ப்பை தேவன் தள்ளி போட வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. முற்றிலுமாக நீக்கி போட வேண்டும் என்று தான் எதிர்பார்க்கிறேன்.
Now, before I come to Exodus, let me show you a verse in John six.
யோவான் ஆறாம் அதிகாரம்.
John six took place about maybe one and a half years after Jesus started his public ministry.
இயேசு தம்முடைய பொது ஊழியத்தை ஆரம்பித்த பிறகு கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் கழித்து தான் இந்த யோவான் ஆறாம் அதிகாரத்தின் சம்பவங்கள் நடைபெறுகிறது.
Yeah. Before John six, I want to go to Luke six.
யோவான் ஆறாம் அதிகாரத்து அதிகாரத்துக்கு போவதற்கு முன்பதாக லூக்கா ஆறாம் அதிகாரத்துக்கு நான் போக விரும்புகிறேன்.
That is the beginning of his ministry.
அதுதான் ஊழியத்தினுடைய ஆரம்பம்.
And there we read, Jesus prayed a whole night in verse twelve.
பன்னிரெண்டாம் வசனத்திலே முழு இரவுமாய் இயேசு ஜெபிக்கிறார்.
He didn't always pray all night.
எப்பொழுதுமே அவர் முழு இரவிலே ஜெபிப்பதில்லை.
But if he had to take a major decision, then he prayed all night.
ஒரு பெரிய தீர்மானம் எடுக்கக்கூடிய சமயங்களிலே அவர் இரவு முழுவதும் ஜெபிப்பார்.
And this is one of the most important decisions he was going to take.
இப்பொழுது அவர் எடுக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்மானங்களிலே ஒன்று இப்பொழுது எடுக்கப் போகிறார்.
Verse thirteen, when the day came, he was going to select twelve people who were going to be his representatives to start the church for the next two thousand years.
பதிமூன்றாம் வசனத்திலே பார்க்கிறோம், அடுத்த அந்த நாள் வந்தபொழுது அவர் பன்னிரண்டு அப்போஸ்தலரை தெரிந்து கொண்டு அந்த அவர்கள் மூலமாக அடுத்த இரண்டாயிரம் ஆண்டுகள் சபைகள் ஸ்தாபிக்கப்பட போகிறது.
Oh, what an important decision that is.
என்ன முக்கியமான ஒரு தீர்மானம்!
He had seventy people, disciples.
அவருக்கு எழுபது சீஷர்கள் இருக்கிறார்கள்.
From that, he has to select twelve.
அந்த எழுபது பேர்களிலே பன்னிரண்டு பேரை தேர்வு செய்ய வேண்டும்.
He's not going to select some thinking, oh, if I don't select him, he'll get offended.
ஐயோ, இவரை நான் தேர்வு செய்யாவிட்டால் அவர் மனத்தாங்கல் அடைந்து விடுவாரோ என்று அந்த அடிப்படையில் அவர் தேர்வு செய்யவில்லை.
You know, we sometimes take decisions like that.
சில சமயத்தில் நாம் அப்படி தீர்மானம் எடுக்கிறோம்.
If I don't call him, he'll get offended.
நான் இன்னாரை கூப்பிடாவிட்டால் அவர் மனத்தாங்கல் அடைந்து விடுவார், சரி அவரையும் கூப்பிட்டுக் கொள்வோம்.
So, okay, I'll call him also. You know, like in these uh, Pentecostal church meetings, we have to make that pastor pray also, otherwise he'll get offended.
Pentecost கூட்டங்களில் பார்த்தால் ஜெபிப்பதற்கு க-, க-, கஷ்டப்பட்டு ஒரு பட்டியல் தயாரிப்பார்கள். இன்னார் என்னை விட்டு போய்விட்டால் அவர், அ, வருத்தப்படுவார் என்று சொல்லி எல்லாரையும் இவர் ஜெபிக்க வேண்டும்.
And then we must ask do these two, three pastors also to pray, otherwise they'll get offended.
அவரோடு கூட இந்த ரெண்டு மூணு பாஸ்டரையும் ஜெபிக்க வைக்க வேண்டும், இல்லாவிட்டால் இவர்களும் மனத்தாங்கல் அடைந்து விடுவார்கள்.
I hope we don't do anything like that in our churches.
நம்முடைய சபைகளிலே அப்படி நாம் செய்வதில்லை என்று தான் நான் நம்புகிறேன்.
I don't care who gets offended.
யார் மனத்தாங்கல் அடை-, அடைந்து விடுவார்கள் என்று சொல்லி எனக்கு கவலையே இல்லை.
God must not be offended, that's all.
தேவன் மனத்தாங்கல் அடையக்கூடாது, அவ்வளவுதான்.
So Jesus was not worried about that.
ஆகவே இயேசு இதை குறித்தெல்லாம் கவலைப்படவில்லை.
He wanted to know, Father, who are the twelve that are going to lay the foundation for the church for two thousand years?
பிதாவே, ஆண்டவரே, இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த சபைக்கு அஸ்திபாரம் போடக்கூடிய மக்கள் யார் ஆண்டவரே?
Whenever you have to take a major decision in your life, you have to pray quite a long time.
எப்பொழுதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையிலே பெரிய தீர்மானம் எடுக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் நீண்ட நேரம் ஜெபிக்க வேண்டும்.
Even Jesus, who had not sinned, needed to pray all night.
பாவமே செய்யாத இயேசுவே முழு இரவும் ஜெபிக்க வேண்டியதாக இருந்தது.
Because he was human.
ஏனென்றால் அவர் மனிதனாய் இருந்தார்.
See, I don't want to make a wrong decision.
நான் தவறான தீர்மானம் செய்துவிடக்கூடாது பிதாவே.
And when he woke up, he selected exactly the twelve people whom Jesus, the Father mentioned.
ஆகவே அவர் ஜெபம் முடித்து விழித்த பொழுது பிதாவானவர் தேர்வு செய்த அந்த பன்னிரண்டு பேரை அப்படியே அவர் தேர்வு செய்தார்.
So, here are these seventy people there.
அங்கே எழுபது பேர் இருக்கிறார்கள்.
And the Lord says, okay, Simon, come.
சீமோனே வா,
Andrew, James, John, Philip, And everybody's waiting.
அந்திரேயா, யாக்கோபு, யோவான், Philip,
Who's going to call next?
அடுத்த பேர் யாருக்கு பேரை சொல்ல போகிறார் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
They don't even know that he's going to call only twelve.
பன்னிரண்டு பேரை மட்டும்தான் அழைக்க போகிறார் என்பதும் அவருக்கு அவர்களுக்கு தெரியாது.
Okay, and one by one, Judas, and finally, sixteen, verse sixteen.
சரி, அடுத்து யூதாஸ். கடைசியாக பதினாறாம் வசனம்,
Judas Iscariot, you also come.
யூதாஸ் காரியோத்து நீயும் வா.
And they're waiting for the next name.
அடுத்த பேருக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
No more.
நீ பேரே இல்லை.
Okay, the rest of you can go home. I'm gonna go.
சரி, மீதி பேரெல்லாம் நீங்கள் வீட்டுக்கு போய் வாருங்கள்.
Will you get offended if you were in that crowd that was sent home?
வீட்டுக்கு அனுப்பப்பட்ட கூட்டத்திலே நீங்களும் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மனத்தாங்கல் அடைந்து விடுவீர்களா?
I would have gone home and said, Lord,
நான் வீட்டுக்கு போய் சொல்லியிருந்திருப்பேன்,
I'm not offended, Lord, but show me what was wrong with me.
நான் மனத்தாங்கல் அடையவில்லை, இடரல் அடையவில்லை ஆண்டவரே, ஆனால் என்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது எனக்கு காண்பியும்.
I want to judge myself.
என்னை நானே நான் நியாயந்திருக்க வேண்டும்.
Why you didn't choose me?
ஏன் நீர் என்னை தேர்வு செய்யவில்லை?
I want to be more wholehearted.
நான் இன்னும் முழு இருதயமுடையவனாக இருக்க வேண்டும் ஆண்டவர்.
Even if I'm not an apostle, I want to be wholehearted to live for you.
அப்போஸ்தலன் இல்லாவிட்டாலும் சரி, உமக்கென்று நான் வாழ ஒரு முழு இருதயமுடைய சிஷ்யனாக இருக்க வேண்டும் ஆண்டவர்.
That's the mark of a godly man.
இதுதான் தேவ பக்தியுள்ள மனிதனுடைய அடையாளம்.
Even if I was not selected to be an elder, so what? I can live a godly life.
மூப்பராக என்னை தேர்வு செய்யவிட்டாலும் பரவாயில்லை ஆண்டவரே, நான் தேவபக்தியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டுமே.
I don't live a godly life just because I want to be an elder.
நான் மூப்பராக இருக்கும்படிக்கு நான் தேவபக்தியுள்ள வாழ்க்கையை நான் வாழவில்லை.
I want to live a godly life.
நான் தேவபக்தியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும்.
But the point is, Judas Iscariot was selected after an all-night of prayer.
ஆனால் காரியம் என்னவென்றால், முழு இரவும் ஜெபித்து தேர்வு செய்யப்பட்டவன் தான் யூதாஸ் காரியோத்து.
He was not a bad man then.
அந்த நேரத்திலே யூதாஸ் காரியோத்து ஒரு கெட்ட மனிதன் அல்லவே அல்ல.
He was as wholehearted as Peter.
பேதுரு எப்படி முழு இருதயமுடையவராக இருந்தால் அதே போல யூதாஸ் காரியோத்தும் முழு இருதயமுடையவராக இருந்தார்.
And he was more wholehearted than the fifty-eight people whom Jesus sent away.
இயேசு இப்பொழுது அனுப்பிவிட்டாரே ஐம்பத்தி ரெண்டு பேர், ஐம்பத்தி எட்டு பேரை காட்டிலும் அதிக முழு இருதயமுடையவராக இருந்தவர் தான் யூதாஸ் காரியோத்து.
But later on, verse sixteen, it says he became a traitor.
ஆனால் பின்னால் தான் அவன் காட்டிக் கொடுக்கிறவனாய் மாறிவிட்டான் என்று நாம் பின்னால் தான் நாம் பார்க்கிறோம்.
In verse sixteen.
பதினாறாம் வசனத்திலே
He was not a traitor in the beginning.
ஆரம்பத்திலே அவன் காட்டிக் கொடுக்கிறவனா இல்லை,
He became a traitor.
அவன் பிறகுதான் துரோகியாக மாறினான்.
Supposing you say somebody became a teacher.
ஒருவர் ஆசிரியராய் மாறினார் என்று சொன்னால்
That means clearly he was not a teacher always.
எப்பொழுதுமே அவர் ஆசிரியராக இருக்கவில்லை என்பது தெளிவாகிறது.
He became a teacher.
அவர் ஒரு ஆசிரியராய் மாறினார்.
Anything, when you say he became that, it means he was not like that before.
இன்னாராய் அவர் இப்பொழுது மாறினார், இன்னாராய் மாறினார் என்று சொன்னால் அதற்கு முன்பாக அவர் அப்படி இல்லை.
So Judas was wholehearted.
ஆகவே யூதாஸ் காரியோத்து முழு இருதயமுடையவனாக இருந்தார்.
But after about one and a half years,
ஆனால் ஒன்றரை வருடங்கள் கழிந்த பிறகு
you see in John six and verse seventy-one,
யோவான் ஆறு எழுபத்தி ஒன்றிலே வாசிக்கிறோம், எழுபதாம் வசனம்.
verse seventy, John six seventy.
யோவான் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
The Lord says, didn't I choose twelve of you?
தேவன் பன்னிரு பன்னிரண்டு பேரை தேர்வு செய்யவில்லையா?
One of you is a devil.
அல்ல, உங்களிலே ஒருவன் பிசாசாக இருக்கிறான்.
You were not a devil at the beginning.
ஆரம்பத்திலே பிசாசாக இல்லை.
Jesus won't pray all night and call a devil.
இரவு முழுவதும் ஜெபித்து தேவன் பிசாசை தேர்வு செய்ய மாட்டார்.
We should not insult Jesus by saying that he prayed all night and chose a devil.
அவர் முழு இரவும் ஜெபித்து அவர் யூதாஸ் காரியத்தை பிசாசாய் தேர்வு செய்தார் என்று நாம் சொல்லி அவரை நாம் நிந்திக்க கூடாது.
God did not misguide Jesus.
தேவன் ஒருபோதும் இயேசுவை தவறாய் நடத்துகிறவர் அல்ல.
He became a traitor.
அவன் துரோகியாய் மாறினான்.
Sometime in his life, he opened up to the devil.
தன்னுடைய வாழ்க்கையின் ஏதோ ஒரு காலகட்டத்திலே பிசாசுக்கு தன்னுடைய இருதயத்தை திறந்து கொடுத்து விட்டான்.
He wasn't like that in the beginning.
ஆரம்பத்திலே அவன் அப்படி இல்லை.
Jesus appointed him as a treasurer,
அவனை பணப்பைக்கு அதிகாரியாக பொறுப்பாக தேவன் வைத்தார், காரியதரிசியாக வைத்தார்.
and there was so much money in that bag.
பண பேங்க் வங்கியில் எவ்வளவு பணம் இருந்தது,
And Judas started taking from there.
அதிலிருந்து யூதாஸ் காரியோத்து பணத்தை எடுக்க ஆரம்பித்தார்.
He thought nobody will know it,
நான் எடுத்தால் யாரும் அறிய மாட்டார்கள்.
because Jesus doesn't keep any accounts as to how much comes in and how much goes.
எவ்வளவு பணம் உள்ளே வருகிறது, எவ்வளவு பணம் வெளியே போகிறது என்பதை குறித்தெல்லாம் இயேசு வரவு செலவு கணக்கை வைக்கவில்லை.
Nobody will know.
ஆகவே நான் எடுத்தால் யாரும் அறிய மாட்டார்கள்.
So let me take.
ஆகவே நான் எடுத்துக்கொள்ளட்டும்.
God saw it.
தேவன் அதை பார்த்தார்.
The devil saw it.
பிசாசு அதை பார்த்தான்.
The devil was happy.
பிசாசு சந்தோஷமா இருந்தான்.
And little by little, Judas got in fellowship with the devil.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக யூதாஸ் காரியோத்து பிசாசோடு கூட ஐக்கியம் வைக்க ஆரம்பித்தான்.
Because Jesus said the first thief was the devil.
முதல் திருடன் பிசாசு என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
Jesus said that in John chapter ten and verse ten. He's a thief.
யோவான் யோவான் பத்து பத்திலே பிசாசு திருடன் என்று சொல்லியிருக்கிறார்.
And Judas Iscariot got into fellowship with him.
யூதாஸ் காரியோத்து அந்த பிசாசோடு கூட ஐக்கியம் கொண்டான்.
When he started taking, then they became so close, the devil said, now I can come and live inside you.
அவன் அந்த பணத்தை எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் இருவரும் எந்த அளவுக்கு நெருக்கமாக வந்தார்கள் என்று சொன்னால், நான் உனக்குள்ளேயே வந்து வாழ்ந்து விடுகிறேன் என்று சாத்தான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருவருக்கும் நெருக்கம் ஏற்பட்டு விட்டது.
Then we can do this more cleverly.
இப்பொழுது மிகவும் தந்திரமாக புத்திசாலித்தனமாக செய்யலாம் என்று சொல்கிறான்.
And, and Jesus says, one of you is a devil, but I won't say who it is.
உங்களிலே ஒருவன் பிசாசா இருக்கிறான், ஆனால் அவன் யார் என்று நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார்.
Why? Why was that?
ஏன் அது அப்படி?
Why didn't he straight away say, this is the one?
இவன் தான் அந்த பிசாசு என்று ஏன் ஆண்டவர் சொல்லவில்லை?
Oh, that's the one.
அவன் தான் என்று சொல்லவில்லை.
No, he wouldn't say that.
அவர் சொல்ல மாட்டார்.
You know why?
ஏன் தெரியுமா?
Because he was hoping till the last moment that Judas Iscariot would repent.
கடைசி நிமிடம் வரை யூதாஸ் காரியோத்து மனம் திரும்புவார் என்றுதான் இயேசு எதிர்பார்த்திருந்தார்.
Even after he betrayed him,
இயேசுவை காட்டி கொடுத்த பிறகும் கூட
Jesus, at the last moment in Gethsemane, he was hoping he would repent.
கெத்செமனேயிலே கடைசி நிமிடம் கூட யூதாஸ் காரியோத்து மனம் திரும்பி விடுவார் என்று தான் இயேசு எதிர்பார்த்தார்.
He, I think Jesus put his hand on Judas and said, "Friend, are you going to betray me?"
நான் இப்படித்தான் எண்ணி பார்க்கிறேன். யூதாஸ் காரியோத்தின் தோளிலே கை போட்டு, சிநேகிதனே, நீ என்னை காட்டிக் கொடுக்க போகிறாயா என்று கேட்டிருந்திருப்பார்.
He was hoping at least that will melt his heart.
இதுவாகிலும் அவனுடைய உள்ளத்தை உருக்காதா என்றுதான் இயேசு எதிர்பார்த்தார்.
But when the devil is inside, it's difficult to melt the heart.
பிசாசு உள்ளே இருக்கும் பொழுது உள்ளத்தை உருக செய்வது கஷ்டம்.
And he didn't change.
அவன் மாறவில்லை.
And I'm sure Jesus was very sad
இயேசு மிகுந்த துக்கமுள்ளவராயிருந்தார்.
because he loved the world so much that he came to die for the sins of the world.
இந்த உலகத்தின் பாவங்களுக்காக அவர் எவ்வளவோ உலகத்தை நேசித்தபடியினாலே மரிக்கும்படியாக வந்தார்.
And he's very sad when someone who has been with him for so many years betrays him.
எவ்வளவோ ஆண்டுகளாக தன்னோடு கூட இருந்த ஒருவர் தன்னை காட்டிக் கொடுக்கிறார் என்பதை குறித்து அறியும் பொழுது அவர் எவ்வளவோ துக்கம் நிறைந்தவராய் மாறினார்.
He's very sad whenever he sees anyone who has known so much truth betray him.
சத்தியத்தை எவ்வளவாய் அறிந்தும் காட்டிக் கொடுக்கிறவர்களை பார்க்கும் பொழுது தேவன் துக்கப்படுகிறார்.
Yeah, there is a... People can turn and become evil even though they start so well.
ஆரம்பத்திலே நன்றாக ஆரம்பித்திருந்தாலும் கூட பாதி நாட்கள் கழித்து தீமையானவர்களாய் மாறிவிட முடியும்.
And they can go to the place where there's no hope for them after that.
அதற்கு பிறகு நம்பிக்கையே இல்லை என்ற ஒரு காலகட்டத்துக்குள்ளாக கடந்து சென்று விடுகிறார்கள்.
The devil is an accuser.
சாத்தான் குற்றம் சாட்டுகிறவன்.
Jesus has come to set us free.
தேவன் நம்மை விடுதலையாக்க முடியாது வந்திருக்கிறார்.